டே டூவில் நடக்கிற ஃபர்ஸ்ட் போல் டிசைடர் மேட்ச் இணைந்த கைகள் வர்சஸ் தென்னங்குடி. இந்த மேட்ச் ஆறு ஓவர். ஓடிங் பேட்ஸ்மேனாக எங்கள் ஸ்ட்ரைக்கில் அஜித், நான் ஸ்ட்ரைக்கில் பண்ணுற பவுன்ராஜ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் stroke Manoj. First one full toss ball, bowler கைக்கே போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட எங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் குயிக்காக டெலிவரி, லோ கேப்டாக போட்டிருக்காரு. டாட் பால் முதல் ரெண்டு பாலையும் டாட் பாலோட எங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு மனோஜ். தேர்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க கவர்ஸில். இந்த மாதிரி நிறைய ஷாட் அஜித் தெளிவாக ஆடுவார்.
Boundary Boundary.
First boundary. Fourth one ஃபுல்லாக மருகி போனார். சுற்றி முடிச்சதுக்கப்புறம் பேட்டில் பட்டிருக்கு. பவுண்ட்ரி போகுதா, ஃபீல்டர் அம்ஜத் விரட்டி போயிடறாரான்னு பார்த்தா பாலுக்கு போயிட்டாருங்க. ரெண்டு ரன் ஓட்டாங்க. ஃபிஃப்த் ஒன் சுற்றி எடுத்துருமாரு. குயிக்காக delivery, dot ball. Last one more விரட்டி ஆட பார்த்தாரு. டாட் பால் கொடுத்துருக்காங்க. இந்த டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு ஆறு ரன். செகண்ட் ஓவர் படம் இங்கே பிரசனா.
ஒரு ஓவர்
செகண்ட் ஓவர் பட பிரசனா. ஃபர்ஸ்ட் பால் ஒரு வீடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் எட்ஜ் வாங்கி போயிருக்கு. கீப்பர் பிரசாந்த் நல்ல டேக்க நல்லா கேட்ச பிடிச்சிருக்காரு. முதல் விக்கெட்டை முதல் பால்லே எடுக்கிறாரு எங்கள் பிரசன்னா. டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் செல்லமணி விலைக்கு போய் ஆட பார்த்தாரு. தெளிவான மீட் இல்லை. Dot ball. Next one சூப்பராக அடிச்சிருக்காருங்க. ஆனால் ஃபீல்டர் கையில் போகும்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு முறையிலே அடித்து ஆடப்பட்ட பந்து கேட்ச் என முறையிலே தனது விக்கெட்டை இழந்து வெளியேறியார் மட்டை வீச்சாளர்.
ராஜ்கமல் நல்ல டேக்கா நல்லா கேட்ச பிடிச்சிருக்காரு. இந்த ஓவரில் வர்ற ரெண்டாவது விக்கெட். போன பாலில் ஒரு ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி, உடம்புல பட்டிருக்கு. டாட் பால். போன பாலில் ஒரு ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு. Another one dot ball.
சிறப்பான முறையில்
Back to back ரெண்டு ஒயிட் போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் காலில் பட்டிருக்கு. ரெண்டு ஓடிடுவாங்க.
நேர்த்தியான முறையில் வீசப்பட்ட பந்து தாத்தா.
பைஸில் ஒரு ரன். ரெண்டு ஓவருக்கு பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க இணைந்த கைகள். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி, காலில் பட்டு போயிருக்கு. ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸ்டாக வந்திருக்கு.
மீண்டும் சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து மட்டை.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் ஹரி. நெக்ஸ்ட் ஒன் ஃப்ளிக்கு மாதிரி ஆடி இருக்காரு.
மீண்டும் நேர்த்தியான முறையில் அடித்து ஆடப்பட்ட பந்து
அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களா, பவுண்ட்ரி போதான்னு பார்த்தா அங்கே சங்கர் ஸ்லிப் ஆகிட்டாரு. பவுண்ட்ரி போயிடுச்சு.
நான்கு தனது அணிக்காக ஒரு
நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் கிரீஸுக்கான ட்ரை.
மீண்டும் நேர்த்தியான முறையில் அடித்து ஆடப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர்
அம்ஜத் பாலுக்கு போயிடறான்னு பார்த்தா விட்டு விட்டு பார்த்துருக்காரு. Single.
அண்ணன் ஹம்ச.
Next one super delivery, தெளிவாக போட்டிருக்காரு.
மீண்டும் நேர்த்தியான முறையில் வீசப்பட்ட பந்து மட்டை.
டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு.
நேர்த்தியான முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா நல்லா டேக்கணுங்க.
கேட்ச்.
விக்கி ஐஎஸ்பிஎல் விக்கி நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. இரண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க.
அவர் நினைத்த நிரப்பாட்டத்தை மட்டை வீச்சாளர்.
ஃபோர்த் ஓவர் பட இங்கே Vicky first one super delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு.
நேர்த்தியான முறையில் வீசப்பட்ட பந்து ரன்கள் ஏதும் பெற வாய்ப்பு இல்லை.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
மீண்டும் நேர்த்தியான முறையில் அடித்து ஆடப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் நீலமணி அவர்களால் சேகரித்து அனு
அங்கே ஃபீல்டர் நீலமணி இருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும்.
நெக்ஸ்ட் ஒன் திருகல் பந்து லெக் கட்டர் நல்லா போட்டிருக்காரு.
மீண்டும் நேர்த்தியான முறையில் வீசப்பட்ட பந்து மட்டையாளர் ஏமா
டாட் பால். போன பால் பைஸில் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் குத்தின இடத்துலேருந்து ஒரு extra bounce wide.
நேர்த்தியான முறையில் வீசப்பட்ட பந்து நடு
Next one
நேர்த்தியான முறையில் வீசப்பட்ட பந்து
dot ball. இந்த முறை நல்லா கம்பேக்ட். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்திருக்காரு. பேட்டில் பட்டு உடம்புல பட்டு போயிருக்கு.
மீண்டும் சிறப்பான முறையில் தடுத்தாடப்பட்ட பந்து
ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க. நாலு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க.
வருடம் முன்னூத்தி அறுபத்தி
ஃபிஃப்த் ஓவர் பட எங்கள் நீலமணி விரட்டி ஆட பார்த்தாரு.
நேர்த்தியான முறையில் வீசப்பட்ட பந்து மட்டையாளர்
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் டிஃபென்ஸ் மைண்ட் போயிருக்காரு.
மீண்டும் நேர்த்தியான முறையிலே தடுத்தாடப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் சங்கர் அவர்களால் சேகரித்து அனுப்புவதற்குள்ள எத்தனை ஓட்டங்கள்.
கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரஷ் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா அங்கே சங்கர் சரியான பாஸாக விரட்டி வந்திருக்காரு. அந்த எண்ணில் அடித்து பார்த்துருக்காரு. ரெண்டு run. Next one up to yorker
மீண்டும் சிறப்பான முறையில் அடித்தாடப்பட்ட பந்து
straight to straight போயிருக்கு. இதையும் ரெண்டாக மாற்றுறாங்களா? ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல.
அங்கு கேப்டன் வெங்கட் அவர்களால் சேகரிக்கப்பட்டு
ஒரு ரன். போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
மீண்டும் சிறப்பான முறையில் அடித்தாடப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் சேகரித்து அனுப்புவதற்குள்
பவுண்டரி போகுதா? வெங்கட் ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறான்னு பார்த்தா நல்ல ஸ்டாப். ஒரு ரன். லாஸ்ட் ஒன் மோர் நகர்ந்து போய் அடிச்சிருக்காரு.
மீண்டும் சிறப்பான முறையில் அடித்தாடப்பட்ட பந்து
கவர்ஸில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதான்னு பார்த்தா இன்ஃபன்ட் ஃபீல்டர் நல்ல ஸ்டாப்.
அங்குள்ள தடுப்பாளர் இன்ஃபன்ட் அவர்களால் சேகரிக்கப்பட்டு ஒரு ஓட்டங்களை பெற்று
அகைன் ஒரு சிங்கிள். கன்சியூட்டாக மூணாவது சிங்கிள். இதோட அஞ்சாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. அஞ்சு ஓவருக்கு இருபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. சிக்ஸ் ஓவர் பட ராஜ்கமல் ஃபுல் டாஸ் பால் பாஸ்ட் பாலே எடுத்து அடிச்சிருக்காரு.
பில்டாஸாக விழுந்த பந்தினை
சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்த்தா வெங்கட் இருக்காரு ஃபீல்டர்.
செலுத்தி ஆடி தனது அணிக்காக மேலும் ஒரு ஓட்டம்.
ஒரு ரன். செகண்ட் ஒன் விலைக்கு போனதுக்கு தெளிவாக போட்டிருக்காரு.
நேர்த்தியான முறையில் வீசப்பட்ட பந்து ரன்கள்.
டாட் பால். தேர்ட் ஒன் போன பால் ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு.
நல்லதொரு முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து தனது அணிக்காக ஒரு ஆறு ஓட்டங்களை பெற்று தந்துள்ளார் மட்டை வீச்சாளர்.
சான்ஸ் ஃபார் ஆறா கேட்சான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சுங்க. ஆறு. அஜித் பேட்ல இருந்து முதல் ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. போன பால்
ஒரு dot ball. Next one.
Next one wait பண்ணி அடித்தார்.
மீண்டும் சிறப்பான முறையில் அடித்தாடப்பட்ட பந்து ரன்களை
நேருக்கு நேர் நோ சொல்லிட்டாங்க. அடுத்த பால் ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க நினச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன்
மீண்டும் சிறப்பான முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா வெங்கட் ஃபீல்டர் நல்ல டேக்க நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. கேட்சோட இங்கே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் முப்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. முப்பத்தி ஆறு டார்கெட் ஃப்ரம் தென்னங்குடி. முப்பத்தி ஆறு பாலுக்கு முப்பத்தி ஆறு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் ஸ்ட்ரைக்கில் மனோஜ், நான் ஸ்ட்ரைக்கில் வெங்கட். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் யோகேஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவான மீட்டரில் தரையோட தரையாக போயிருக்கு. கீப்பர் உமேஷ் பாலுக்கு போக டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து ரன்கள் எதுவும் பெற வாய்ப்பு.
செகண்ட் ஒன் லோ கெப்டாக போட்டிருக்காரு.
மீண்டும் சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து
உருண்டே வந்திருக்கு. பைஸில் ஒரு ரன். ரெண்டாக சேஞ்ச் பண்ணுறாங்களா? ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க. ரெண்டு ரன். பாலோட தேர்ட் ஒன் டிஃபென்ஸ் பாயிண்ட் side போயிருக்காரு. ஒரு ரன்.
நேர்த்தியான முறையில்
ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் Venkat on strike. Defence point side பாலுக்கு போயிருக்காரு. டேரக்ட் கிட்ட இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். அங்கே தப்பு பண்ணிட்டாரு. ரன் அவுட்டுக்கான ட்ரையில் எக்ஸ்ட்ரா ஒரு நாலு. மொத்தமாக இந்த பால் அஞ்சு ரன்.
Next one step out பண்ணி போய் லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு. பவுண்ட்ரி கண்டிப்பாக போகுமா?
மீண்டும் நல்லதொரு முறையிலே அடித்தாடப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்களை பெற்றுள்ளனர் தென்னங்குடி அணி.
ஃபீல்டை விரட்டி போனார், ஆனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி போன மாதிரி ஓவர் த்ரோவில் போயிருந்துச்சு. ஃபர்ஸ்ட் பர்பிளோட லாஸ்ட் ஒன் மோர் பால். சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
மீண்டும் சிறப்பான முறையிலே ரிவல் என முறையிலே அடித்தாட
இதுவும் தாண்டி போயிருக்கு பவுண்ட்ரி. முதல் ஓவருக்கு பதினாறு. செகண்ட் ஓவர் படா உமேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறா கேட்சான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சுங்க.
மீண்டும் சிறப்பான முறையிலே அடித்தாடப்பட்ட பந்து ஆறு.
ஆறு.
First ball.
Second one விரட்டி போயிட்டாங்க. Dot ball.
சிறப்பான
Third one step out பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
மீண்டும் சிறப்பான முறையில் அடித்தாடப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
கவர்ஸில் சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போகும்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை ஸ்டம்ப்லேயே போட்டிருக்கு.
கிளீன் போல்ட் என முறையிலே தனது விக்கெட்டினை இழந்து வெளியே.
பழிக்கு பழி மூமெண்ட்டாக இங்கே மாற்றிருக்காரு வே உமேஷ். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக எங்கள் நீலமணி. போன பால் ஒரு ஒயிட். நேருக்கு நேர் ஒரு ரன் ஓடிடுவாங்களா?
மீண்டும் நல்லதொரு முறையிலே சுழற்றி ஆடப்பட்ட பந்து ஒரு
சோட்டாங்க ஒரு run. Next one defence mind set Pounraj நல்லா ஸ்டாப். டாட் பால். டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
சிறப்பானதொரு பந்து வீச்சு. இத்துடன் இரண்டு
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க தென்னங்குடி. போன பாலில் ஒய்டு ப்ளஸ் ஃபைஸில் ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. அடுத்த ஓவர் போடா எங்கள் ஆறு. கண்ட்ரோல்டாக ஆடி இருக்காரு. கேப்பில் போயிருக்கு.
சிறப்பானதொரு மட்டை வீச்சு.
ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா பின்னாடி பிள்ளை வீரமணி இருந்தார். Quicker double.
Babu வழங்கும் ரூபாய் இரண்டாயிரம்.
Next one bowler கைக்கே போயிருக்கு. நல்ல டேக்க நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு ஆறுமுகம். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க.
தனது விக்கெட்டினை இழந்து வெளியே.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் இன்ஃபண்ட் சுஜிருக்கான ட்ரை காலுக்குள்ளே பூந்து வந்திருக்கு. கீப்பர் பாலை பிடிக்கல. பவுண்ட்ரி போயிருதான்னு பார்த்தா
அண்ணே பால் போல ஓடி தான் இருக்கணும்.
பவுண்ட்ரி போயிடுச்சுன்னு நினைக்கிறாங்க. பவுண்ட்ரி பவுண்ட்ரியோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறாங்க தென்னங்குடி.
ஓகே, பவுண்டரி match win.